அபிராமி எல்லாருமே சேர்ந்து ஹாலில் இருக்காங்க. அங்கே துளசி எல்லாருமே இருக்காங்க. அங்கேருந்து அவங்க தங்கச்சி வீட்டுக்காரர் வராரு. வந்து இங்கே பாருமா, இந்த வருஷம் இவ்வளோதான் குத்தகை பணம், இதில் 22,50,000 ரூபா பணம் இருக்குது அப்படின்னு கொடுக்குறாரு. என்ன இந்த வருஷம் இவ்வளோ கம்மியாக இருக்குது அப்படின்னு அபிராமி கேட்குறாங்க. அதுக்கு என்னம்மா பண்ணுறது, ஒரு வருஷம் நிறைய வரும், ஒரு வருஷம் கம்மியாக வரும், விவசாயம் ஒன்றும் அவ்வளோ ஈஸி இல்லைல்ல அப்படின்னு சொல்கிறாரு. அதை கேட்டோடனே அப்படி துளசி பார்க்குறாங்க. என்னங்க பேசிகிட்டு இருக்கீங்க, மொத்தம் எவ்வளோ ஏக்கரு அப்படின்னு கேட்குறாங்க. அதுவா 60 ஏக்கர் அப்படி இருக்கும்னு சொல்கிறாங்க. அவ்வளோ ஏக்கரா, அப்படின்னா நிறைய பணம் வருமே, நான் அது வந்து இப்படி கோடிக்கணக்கில் கூட பணம் வருமே, நம்ம கரெக்டாக மெயின்டைன் பண்ணால் பணம் வரும் அப்படின்னு துளசி சொல்கிறாங்க. அது எப்படிம்மா வரும், இங்கே பாரு தென்னை மரம் எல்லாம் பூச்சிலாம் அடிச்சிடுச்சு தெரியுமா, அதுக்கெல்லாம் மருந்துலாம் வச்சோம், அதுக்கே 2.5-3 லட்ச ரூபா செலவாயிடுச்சு அப்படின்னு சொல்கிறாரு. என்னங்க பேசிகிட்டு இருக்கீங்க, 2.5-3 லட்ச ரூபா செலவாச்சா? நாங்களும் தான் பார்த்துருக்கோம், தென்னை மரத்துக்கு ஒரு மரத்துக்கு மருந்து வைக்கிறதுக்கே 50 ரூபா தான் செலவாகும். அப்படியே ஒரு மரத்துக்கு 100 ரூபான்னு போட்டால் கூட ஒரு 50 மரத்துக்கு 50,000 ரூபா அப்படி தான் ஆகும். நீங்கள் என்ன இஷ்டத்துக்கு பேசிகிட்டு இருக்கீங்க, அவ்வளோ பணம்லாம் ஆகாது, லட்சக்கணக்கெல்லாம் ஆகாது அப்படின்னு துளசி சொல்கிறாங்க. என்ன அபிராமி நீங்கள் பேச விட்டுட்டு வேடிக்கை பார்த்துட்டு இருக்கீங்களா அப்படின்னு கேட்குறாங்க. ஐயோ நான் அப்படிலாம் ஒன்றும் இல்லை, அவ எல்லாம் தெரிஞ்சவ கேட்குறா, அதெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அபிராமியும் சொல்கிறாங்க. அப்போ துளசி சொல்கிறாங்க, இங்கே பாருங்க எல்லாமே வந்துட்டு இனிமேல் எல்லா கணக்கும் கொஞ்சம் கரெக்டாக சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ என்ன சந்தேகப்படுறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஐயோ அதெல்லாம் ஒன்றும் இல்லை, சந்தேகம்லாம் படலை, ஏன்னா அவளுக்கு எல்லாமே தெரியும், இனிமேல் எல்லாமே கணக்கு எல்லாமே நீங்கள் துளசிக்கிட்டே கொடுங்க அப்படின்னு அபிராமி சொல்கிறாங்க. ஐயோ நம்ம நல்லா மாட்டிக்கிட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே பார்த்துட்ருக்காங்க. இன்னொருத்தவங்க யோசிக்கிறாங்க, என்ன இவ இப்படிலாம் கேள்வி கேட்டுட்ருக்கா அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து அப்படியே போகிறாங்க. காலேஜுக்கு போகும்போது சின்ன தம்பி கூட்டிகிட்டு போகிறாரு. போகும்போது பேசிகிட்டு இருக்காரு, என்னம்மா இன்னைக்கு ஏதோ குத்தகை பணம்லாம் வந்துச்சாமே, எல்லாமே தப்பாக இருக்குன்னு சொல்லிட்டு நல்லா கேள்வி கேட்டிங்களாமே அப்படின்னு சின்ன தம்பி சொல்கிறாரு. ஆமாம் பின்ன வேற என்ன பண்ண முடியும், அவங்க சொல்கிறாங்க வெறும் 22,50,000 ரூபா தான் பணம் வந்ததுன்னு சொல்லிட்டு. அவ்வளோ பணமா, அவ்வளோ பணம்லாம் எல்லாமே தப்பாக தான் இருக்குது. ஏன்னா அவ்வளோ ஏக்கர் இருக்குது, அதெல்லாம் மெயின்டைன் பண்ணால் கரெக்டாக பணம் வரும். இவங்க சொல்கிறது எல்லாமே தப்பாக தான் இருக்குது. அதுவும் மருந்து வைக்கிறதுக்கெலாம் இவ்வளோ பணம் செலவாச்சு அவ்வளோ பணம் செலவாச்சுன்னு சொல்கிறாங்க. கண்டிப்பாக அப்படி ஆக சான்ஸே இல்லை, ஏன்னா இது எல்லாமே நான் பார்த்துருக்கேன், அவங்க பொய் தான் சொல்கிறாங்க அப்படின்னு துளசி சொல்கிறாங்க. அங்கே நிறைய பொய் தாம்மா போயிட்டுருக்கு, ஆனால் அவங்க எதுவுமே கண்டுக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு சின்ன தம்பி சொல்கிறாரு. ஆமாம் ஆமாம், அத்தை வந்து எல்லாருமே சொந்தக்காரங்களாக இருக்காங்க, யார் மனசையும் நம்ம நோகடிக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு அவங்க எல்லாத்தையுமே பொறுத்து அமைதியாக போகிறாங்க. அமைதியாக போகிறது ஒன்றும் தப்பு கிடையாது, அதுக்காக பணம் எல்லாம் வேஸ்ட்டாக போகலாமா? இந்த பணம்னா இதெல்லாம் கரெக்டாக வரணும்னா வந்து தான் ஆகணும், அதுக்காக பணத்தை விட்டு கொடுக்க முடியுமா என்ன அப்படின்னு சொல்கிறாங்க. ஆமாம்மா நீங்கள் சொல்கிறதெல்லாம் உண்மை, நீங்கள் தான் இப்போ கூட இருக்கீங்கல்ல, இனிமேல் எப்படியாவது நல்லா பார்த்துக்கங்க அப்படின்னு சொல்கிறாரு சின்ன தம்பி. அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன், இனிமேல் அவங்க கணக்கு எல்லாமே கரெக்டாக சொல்லணும், ஏதாச்சும் தப்பாக இருந்தால் கண்டிப்பாக நான் கேட்பேன் அப்படின்னு சொல்கிறாங்க. சூப்பர், இனிமேல் வீடு எல்லாமே சரியாயிடும், நீங்கள் கேள்வி கேட்க ஆரம்பிச்சிட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப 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 சந்தோஷப்படுறாரு சின்ன தம்பி. அப்போ அபிராமி மனசுக்குள்ளே யோசிக்கிறாங்க, துளசி சொல்கிறது எல்லாமே கரெக்டாக இருக்கே, அப்போ இவங்க ஏன் இவ்வளோ கம்மியாக பணம் கொடுக்குறாங்க? இனிமேல் நம்ம கவனமாக கவனிக்கணும். துளசி எந்த கணக்கு சொன்னாலும் துளசியை வச்சு தான் எல்லாமே பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு மனசுக்குள்ளே நினைக்கிறாங்க. பயங்கர சந்தோஷமாக இருக்காங்க. இவ கேள்வியெல்லாம் கரெக்டாக தான் கேட்குறா, எல்லாமே கரெக்டாக பண்ணுறா. இவ மட்டும் லாயர் ஆகிட்டான்னு வச்சுக்கோ, ஜட்ஜ் ஆகிட்டா ரொம்ப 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 சந்தோஷமாக இருக்கும். இனிமேல் எல்லா பொறுப்பும் அவள் பார்த்துப்பா அப்படின்னு சொல்லிட்டு அபிராமி பயங்கரமாக துளசியே நினச்சி சந்தோஷப்பட்டுட்டு இருக்காங்க.